ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வேலை பார்த்தீங்கன்னாக்கா பால்லேருந்து ஆடை எடுத்து அது வெண்ணெயாக மாற்றி அப்புறம் வீட்டுக்கு தேவையான நெய்யை வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை நான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ பாலை காய்ச்சிட்டு ஓவர் நைட் நம்ம அந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னாக்கா ஆடை படிஞ்சிருக்கும். இதை இந்த மாதிரி சேர்த்து வச்சு நான் வந்து வெண்ணெய் எடுத்து நெய் செஞ்சுருவேன். ஸோ இதே போல் லாஸ்ட் 1 மந்த் நான் சேர்த்தது தான் வந்துட்டு இந்த 2 டிஃபன் பாக்ஸில் இருக்கிறது. இப்போ இதை தான் வந்து நம்ம வெண்ணெயாக மாற்ற போகிறோம். இப்போ அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் ஐஸ் க்யூப்ஸ் முதல்ல போட்டுக்கலாம். ஸோ ஐஸ் க்யூப்ஸ் போட்டால் தான் அந்த பிளேடெல்லாம் ரொம்ப ஒட்டாமல் வரும். அதுவும் இல்லாமல் சில்லுன்னு இருந்தால் தான் அது நல்லா திரண்டு வரும். ஸோ ஐஸ் க்யூப்ஸ் போட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்மக்கிட்ட இருக்கிற அந்த ஆடையை வந்துட்டு நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுருக்க ஆடையில் பாதி கொட்டிக்கலாம். ஸோ உங்கள் ஜாருக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே இன்னும் 2 ஐஸ் க்யூப்ஸை போட்டுட்டு அடுத்து வந்து பல்ஸ் மோடில் வச்சுட்டு நம்ம அரைக்கணும். ரொம்ப ஸ்பீடாக வைக்கக்கூடாது. ஸோ இப்படி அரைச்சோன்னே பார்த்தீங்கன்னா நல்லா திரண்டுட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இன்னும் கூட இதில் கொஞ்சம் தண்ணி நம்ம ஆட் பண்ணுறோம். நம்ம ஆட் பண்ணுற தண்ணி வந்து நல்லா ஐஸ் வாட்டராக இருக்கணும். சும்மா லைட்டாக கூலிங்காக இல்லாமல் நல்ல கூலிங்காக இருந்தால் மட்டும்தான் அது நல்லா திரண்டுட்டு வரும். ஸோ போட்டுட்டு இது போல் வந்து நீங்கள் மறுபடியும் ஒரு பல்ஸ் மோடில் போட்டுடுங்க. நீங்கள் சில பேர்த்துக்கு உடனே வந்துடும், சில பேர்த்துக்கு ஒரு 2-3 டைம்ஸ் போட்டதுக்கப்புறம் வரும். ஸோ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இதை நம்ம கலெக்ட் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் தான் இது. வந்து நீங்கள் ஒரு டப்பா நீங்கள் வச்சுருக்கீங்க, ஆடை கலெக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாக்கா அதை உங்களுக்கு இந்த மாதிரி அரைச்சி எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் அவ்வளோதான் ஆகுமே.
வெளியில் வந்து
ஏதோ ஒரு வெண்ணெய் வாங்கி நம்ம சாப்பிடும்போது அது ஒரிஜினலான வெண்ணெய் தானா, ஸோ இல்லை வேறு ஏதாவதா அப்படி சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியாது. அது ஒரு டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. நம்ம வீட்டில் இந்த மாதிரி வாங்கி செய்யும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி புளியக்கூடாது. ஸோ நான் தெரியாமல் புளிஞ்சிட்டேன். ஸோ நம்ம ஐஸ் வாட்டரில் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கையில் ஒட்டாது. நான் எடுக்கும்போது மட்டும்தான் வந்துட்டு அதை ஒட்டும். ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டில் செய்யும்போது நமக்கு திருப்தியாக இருக்கும் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது. நான் கடையில் வாங்கி கொடுக்கும்போது நிஜமாவே ஒரு டவுட்டில் தான் நான் கொடுப்பேன், இது நல்லா நிஜமாவே பட்டர் தானா அப்படி சொல்லிட்டு எனக்கே ரொம்ப டவுட்டாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ இதே போல் நம்ம எல்லா ஆடையும் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கையிலே எனக்கு ஒட்டவே இல்லை. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஐஸ் வாட்டரில் போட்டதுக்கப்புறம் ஒட்டாது, எல்லாமே ஒன்றா வந்து சேர்ந்து நல்லாயிருக்கும். ஸோ இதே போல் இப்போ நம்ம இருக்கிற எல்லா ஆடையுமே நம்ம இந்த மாதிரி வெண்ணெய் எடுத்துக்கலாம். இப்போ வெண்ணெய் சேர்த்துட்டேன் எல்லா வெண்ணையும். ஸோ இதை நம்ம எப்படி வந்துட்டு நெய்யாக உருக்குறோம் அப்படின்றது தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு வந்து ஒரு வாணல் வந்து ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். இப்போ இந்த வெண்ணெயை வந்துட்டு தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு எடுத்து நம்ம அந்த வாணலில் போட்டுடலாம். தண்ணி இருக்கக்கூடாது, எடுக்க முடியல, ரொம்ப வெயிட்டாக இருக்குது, நிறைய இருக்குது. ஆக்சுவலாக நான் வந்து எடுத்துட்டு ஒரு 1 ஹவர் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நீங்கள் வெளியிலே வச்சுருந்தீங்கனாக்கா உங்களுக்கு ரொம்ப சீக்கிரம் வந்துட்டு அது மெல்ட் ஆகி வந்துடும். இந்த ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சிம்மில் தான் வச்சு பண்ணணும். ஸோ சீக்கிரம் அது கரையணும் அப்படின்ட்டு நீங்கள் வந்து ஹை ஸ்பீட்லேயோ மீடியமில் கூட வைக்க வேண்டாம். ஸோ ரொம்ப சிம்லேயே வச்சுட்டு கடைசி வரைக்கும் நீங்கள் பண்ணிங்கன்னா தான் நல்லா வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நுரை கட்டிட்டு ஒரு மாதிரி வெள்ளையாக இருக்கா. ஸோ ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ அடுத்த ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா அந்த நுரையெல்லாம் அடங்கி லைட்டாக ஒரு சாண்டில் கலர் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜ். ஸோ எப்பயுமே வந்துட்டு நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும், அடியில் பிடிச்சிக்கும், கரிஞ்சிரும். அதனால் கிண்டிகிட்டே இருங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மில்க் மேட் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். ஒரு மாதிரி அழகாக நல்ல ஒரு எல்லோ கலரில் வந்திருக்கு. ஸோ இது வந்து அடுத்த ஸ்டேஜு. இப்போ இதெல்லாம் வந்துட்டு ஒரு 3 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் கேப்பில் எடுத்தது தான். இப்போ அடுத்தது பார்த்திங்கனாக்கா ஓரளவு வந்துட்டு நெய்யெல்லாம் பிரிஞ்சு வருது. அந்த ஓரத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ ஓரத்தெல்லாம் நல்லா வலிச்சு விட்டு நல்லா வந்து கிண்டிகிட்டே இருங்க. இதுக்கப்புறம் கொஞ்சம் கூட நம்ம கை எடுக்காமல் கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். ஸோ ஒரு மாதிரி பிடிச்சிக்கும் அடியில், அதுதான். இப்போ இதுக்கு அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. இது பார்த்திங்கன்னா ஒரு மேங்கோ பல்ப் மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ நல்லா வந்துட்டு நெய் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போயும் நீங்கள் கைவிடாமல் நல்லா கலந்துகிட்டே தான் இருக்கணும். ஸோ இதை காய்ச்சி எடுக்கிறதுக்கு எனக்கு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. ஸ்பீடாக வச்சாக்கா கொஞ்ச நேரத்தில் பண்ணிடலாம், பட் சீக்கிரம் கரிஞ்சிடும். எவ்வளோ சீக்கிரம் ஆகுதோ அவ்வளோ சீக்கிரம் கரிஞ்சிடும். ஸோ இந்த டஸ்ட்டு மட்டும்தான் இப்போ வந்து கீழே தங்கணும். இப்போ அதுவுமே வந்து தங்கிடுச்சு. இப்போ லாஸ்ட்டு ஒரு ப்ராசஸ் இருக்குது, நம்ம அதை மட்டும் பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் மாதிரி இருக்குது பாருங்கள், அது ஒரு மாதிரி நல்லா கொதிக்குது. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம ஒரு 2 முருங்கைக்கீரை கொத்து போடுறோம். ஸோ இது எதுக்குன்னாக்கா ஏதோ பித்தம் முறிக்கிறது அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து நெய் ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு நம்ம வந்து செக் பண்ணுறதுக்காக போடுறது. இதுக்கு முன்னாடி போட்டிங்கன்னா இந்த மாதிரி பொரியாது உங்களுக்கு. ஸோ அது நெய் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா மட்டும்தான் இந்த மாதிரி பட பட படப்படன்னு பொரியும். ஸோ இப்போ வந்து நெய் வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்கள்கிட்ட முருங்கைக்கீரை இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம் தாராளமாக. இது சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, பட் சேர்த்தா நல்லாயிருக்கும், அவ்வளோதான். ஸோ வந்துட்டு நெய் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிக்கிறதுக்கான மெத்தடாக தான் இதை வந்து நான் பார்க்குறேன். ஸோ இப்போ நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இறக்கி வச்சிடலாம். இது வந்து முருங்கைக்கீரை போட்டனால ஒரு மாதிரி பொங்கிட்டு இருக்கும், அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஜஸ்ட்டு நம்ம ஒரு 2 தடவை கலக்கி விட்டோம்னாவே நல்லாயிடும். இப்போ நல்லாவே அந்த நுரையெல்லாம் அடங்கி போச்சு. இப்போ அதோட டஸ்ட்டு கீழே தங்கணும், ப்ளஸ் வந்து ஆறணும். நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னம்னா இந்த மாதிரி வந்து அதோட டஸ்ட்டு கீழே தங்கிடும். இப்போ பாருங்கள் கீழே எப்படி இருக்குது பாருங்களேன். ஸோ ஒரு மாதிரி மைசூர் பாக்கு கிண்டுன அந்த இது மாதிரி இருக்கா, இதுதான் வந்து டஸ்ட்டு. இப்போ நம்ம ஆற வச்சிடலாம். ஆற வச்சு கொஞ்சம் நேரம் கழிச்சிட்டு வடிகட்டிடலாம். ஸோ ஓகே, இப்போ வந்து வடிகட்டிடலாம். நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்குது. ஏன்னா இந்த சீசன் வந்துட்டு ரொம்ப கோல்டாக இருக்கிறனால இன்னும் கொஞ்சம் விட்டோன்னா மறுபடியும் வந்துட்டு ஃப்ரீஸ் ஆகிடும். அதனால் உடனே வந்து நான் ஃபில்டர் பண்ணி வச்சிடுறேன். இது வந்து எனக்கு தாராளமாக ஒரு 1 மந்த்துக்கு வரும். இதை வந்து நான் பொங்கல் செய்யறதுக்கோ இல்லை பிரியாணி பண்ணுறதுக்கோ கேசரி பண்ணுறதுக்கோ இதுக்கு யூஸ் பண்ண மாட்டேன். டைரெக்டாக வந்துட்டு குழந்தைங்களுக்கு சாப்பிட தான் கொடுப்பேன். ஸோ மீதி இருக்கிறத வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன பாட்டில் வந்துட்டு வடிகட்டிடலாம். ஸோ வடிகட்டி முடித்ததுக்கப்புறம் இருக்கிற டஸ்ட்டு பாருங்களேன், அந்த முருங்கைக்கீரையை கூட நம்ம வந்து சாப்பிட்றலாம். ஸோ இதெல்லாம் வந்து புட்டு, கேழ்வரகு புட்டுலாம் செஞ்சிங்கனாக்கா அதில் டைரெக்டாக ஊற்றி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இதையுமே விடாமல் நான் வந்து சுடு சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ருவேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை கூட வேஸ்ட் பண்ண எனக்கு மனசு வராது. 1 மந்த்துக்கு தேவையான நெய் வந்து எனக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.